Cataract னா இங்கிலீஷ்ல அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால். தண்ணி வந்து நம்ம பார்க்கும்போது அப்படியே தெளிவா இருக்கும். நம்ம மூஞ்சி, நம்ம முகத்தை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. ஆனா வாட்டர் ஃபால்ல போய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட் கிளவுடி ஆயிரும். நம்ம ஃபேஸ் வந்து அதுல ரிஃப்ளெக்ஷன்லாம் தெரியாது இல்லைங்களா? அந்த மாதிரி கண்ணுக்குள்ள இருக்கிற லென்ஸ் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும், ரொம்ப கிளியரா இருக்கும். அந்த lens கிளவுடி ஆகும்போது நமக்கு வந்து விஷன் ட்ராப் ஆயிரும். ஸோ அப்போ வந்து நமக்கு பார்வை ரொம்ப மங்கலா தெரிய ஆரம்பிச்சிடும். அதுதான் கண்ணுல பொற வளருதுன்னு சொல்லுவோம் நம்ம. கண் புரை வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஒரு 50 வயதுக்கு மேலதான் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஆனா இப்போ நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்னாடியே வர்றது பாக்குறோம் நம்ம. பட் ஜென்ரலா 50 வயதுக்கு மேலதான் கண் புரை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுங்க. கண் புரை வரும் பொழுது நம்மளுக்கு பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மங்கலாயிட்டே வரும். அந்த புரையிலேயே நிறைய வகை இருக்கு. அந்த புரை வந்து சில டைம் வந்து சென்டர்ல வரலாம், சில டைம் வந்து அந்த லென்ஸோட ஓரத்துல வந்து அந்த லென்ஸோட ஓரம் வந்து மங்கலாகலாம். அந்த மாதிரி ஆகும்போது எந்த இடத்துல இருந்து புரை ஆரம்பிக்குதோ அதை பொறுத்து ஒருத்தருக்கு வந்து கண்ணுல பார்வை குறைபாடு மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சப்கேப்சுலர் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி Cataract வரும் பொழுது ஆரம்ப ஸ்டேஜ்லயே அவங்களுக்கு பார்வை ரொம்ப ரொம்ப பனி படர்ந்த மாதிரி தெரியும். இப்போ ஒரு மழை பெஞ்சா நம்ம கார்ல மழை தண்ணி நிற்கும் போது எப்படி லைட் சிதறுமோ அந்த மாதிரி அந்த லைட் வெளிச்சம் கண்ணுக்குள்ள படும் பொழுது அந்த கண் புரையானது அந்த லைட் வெளிச்சத்தை வந்து சிதற பண்ணும். அப்போ அவங்களுக்கு வந்து எல்லாமே வெளிச்சமா தெரியும், பட் எதுவுமே தெளிவா தெரியாது. அதுதான் மோஸ்ட் காமன். நம்ம கேட்ராக்ட்ல வந்து ஆள் உருவம் தெரியும், பட் யாரு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கிளியரா தெரியறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. சில பேருக்கு வந்து கலர் கலரா வானவில் கலர் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பார்வையில. சிலருக்கு வந்து 2-3 இமேஜ் தெரியுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கேட்ராக்டோட அறிகுறிகள். பட் ஜென்ரலா நம்ம பேஷண்ட்ஸ் நம்ம கிட்ட வரும் பொழுது அவங்க ஜென்ரலா சொல்றது என்னன்னா, எனக்கு கண் பார்வை மங்கலாயிருச்சுங்க டாக்டர், தூரமா இருக்கிறது தெரியல, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. கேட்ராக்டுக்கு மெயின் காரணம் ஏஜிங் தான். ஏஜிங்னாலதான் நமக்கு Cataract டெவலப் ஆகுது. ஏஜ் ஆகும்போது நம்ம தோல் சுருங்குற மாதிரி, நம்ம முடி நரைக்கிற மாதிரி, நம்ம கண்ணுக்குள்ள இருக்கிற லென்ஸ், அந்த லென்ஸுக்கு மேல ஒரு கேப்சியூல்னு இருக்கு. அந்த கேப்சியூல் வந்து it is made up of protein. அந்த புரோட்டீன் வந்து it undergoes denaturation. அந்த புரோட்டீன் கொஞ்சம் வீக் ஆயிரும். அப்போ அதுக்குள்ளார அந்த புரோட்டீன் வீக் ஆகும்போது அந்த கேப்சூல் வீக் ஆயிருங்க. அந்த கேப்சூல் வீக் ஆகும்போது அதுக்குள்ளார தண்ணி போகும்போது அந்த lens is made up of lot of லேயர்ஸ்ங்க. நம்ம எப்படி சமோசால நிறைய லேயர்ஸ், சாரி பப்ஸ்ல நிறைய லேயர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அப்படி பிரிச்சா ஒவ்வொரு லேயரா வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி லென்ஸுக்குள்ளார நிறைய லேயர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்கும். அந்த அந்த லேயர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனுக்கு நடுவுல போய் அந்த வாட்டர் மாலிகுல் நிற்கும் போதுதான் அந்த லைட் சிதறல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா வயதாகிறதுனாலதான். இரண்டாவது மெயின் காரணம் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா வெயில் தான். வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு ஜென்ரலா Cataract கொஞ்சம் சீக்கிரமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த யூவி ரேஸ் நிறைய கண்ணுக்குள்ளார போகும்போது புரோட்டீன் டீநேச்சுரேஷன் இன்னும் வேகமா நடக்குது. அதனால இந்த வேலை செய்யறவங்க, வெயில்ல நின்று வேலை செய்யறவங்களுக்கு வரக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதோட இப்போ இருக்கிற காலத்துல டயபெட்டிஸ்னால இந்த கண் புரை இன்னும் சீக்கிரமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர கண்ணுல அடிபட்டிருந்தா, கண்ணுல புண்ணாயிருந்ததுன்னா, அதுக்கப்புறம் ஸ்டெராய்டு மருந்துகள் பயன்படுத்திட்டு இருந்திருந்தாங்கன்னா, ஸ்டெராய்டு மாத்திரைகள் உட்கொண்டாலுமே புற வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ரொம்ப கம்மி சான்சஸ் தான், பட் கண்டிப்பா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்களுக்கு அம்மா வயிற்றுக்குள்ளார இருக்கும் பொழுதே அவங்களுக்கு அம்மாவுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து இருந்ததுன்னா, அது சில டைம் அந்த லென்ஸோட டெவலப்மெண்ட், நான் சொன்னேன் இல்லைங்களா, லென்ஸ்ல நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு, ஒவ்வொரு லேயரா டெவலப் பண்ணும்போது எந்த லேயர்ல வந்து அவங்களுக்கு எந்த லேயர் உருவாகும் போது அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வருதோ அந்த டைம்ல அந்த லேயர் வந்து கிளவுடி ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு பேர் நம்ம கன்ஜெனிட்டல் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். கன்ஜெனிட்டல் Cataract முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா ருபெல்லானால ரொம்ப காமனா வந்துட்டு இருந்தது. பட் இப்ப நம்ம தடுப்பூசிகள் எல்லாம் போடுறதுனால அது வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. மற்றபடி அம்மாவுக்கு ஏதாவது வைரல் ஃபீவர் வந்திருந்தாலோ, இல்ல அம்மாக்கு வேற ஏதாவது லேசா அடிபட்டிருந்தா, அந்த மாதிரி குழந்தையோட அந்த டெவலப்மெண்ட்டை பாதிக்கிற காரணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதனால குழந்தைக்கு அந்த மாதிரி புற வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம மெட்டபாலிக் டிசீசஸ் கொஞ்சம் இருக்குங்க. கேலக்டோசீமியா, மயோட்டானிக் டிஸ்ட்ரோபி, அந்த மாதிரி கொஞ்சம் மெட்டபாலிக் டிசீசஸ்னாலையும் அவங்களுக்கு புற வளர்றதுக்கான வாய்ப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேட்ராக்டுக்கு treatment, only treatment surgery தாங்க. சர்ஜரி தவிர வேற எதுவும் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் இல்லைங்க. கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் பண்ணினாதான் கேட்ராக்டை வந்து கிளியர் பண்ண முடியுங்க. Cataract சர்ஜரி முன்னாடி பாத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஆப்தல்மாலஜி இது ஜாயின் பண்ணியிருந்தேங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய சூச்சர்ஸ் போட்டிருந்தோம், பெருசா இன்சிஷன் போட்டோம், உள்ள ஒரு 5 to 6 millimetre நம்ம வந்து இன்சிஷன் போட்டு தான் நம்ம கேட்ராக்டை வெளியில எடுத்தோம். அன்னைக்கு நிறைய சூச்சர்ஸ் போட்டோம். ஸோ பேஷண்ட்டை ஸ்ட்ரெயிட்டா படுங்கன்னு சொல்லுவோம், தண்ணியில கண்ணை நனைக்காதீங்க, அந்த மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். 1 வீக் அப்படியே டோட்டல் பெட் ரெஸ்ட். பட் இப்போ வந்து ரொம்ப நவீனமாயிருச்சு நம்மளோட Cataract சர்ஜரி. 2 மில்லிமீட்டர் இன்சிஷன்லயே எல்லா வேலையும் முடிச்சிடலாங்க. நம்ம எப்படி இப்போ லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரிஸ் வந்திருக்கு, அந்த மாதிரி கண்ணில் வந்து MICSன்னு நம்ம சொல்றோங்க, மைக்ரோ இன்சிஷன் Cataract சர்ஜரிஸ். அதுல வந்து நம்ம ரொம்ப ரொம்ப சின்ன ஓட்டை வழியாவே, துவாரம் வழியாவே நம்ம வந்து உள்ள இருக்கிற லென்ஸை நம்ம ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் சொல்ற அல்ட்ராசவுண்ட் மூலமா கரைச்சி அதை வெளியே கொண்டு வந்துட்டு உள்ள ஃபோல்டபுள் லென்சஸ் போடுவோம். அந்த ஃபோல்டபுள் லென்சஸ் வந்து பேராஷூட் எப்படி நம்ம மடக்கி வச்சிருப்போம், உள்ள பட்டன் ஆன் பண்ணோன்னே விரியுதோ அந்த மாதிரி அந்த லென்சஸ் வந்து ஃபோல்ட் பண்ணி உள்ள அனுப்புவோம். அனுப்பும்போது அது it will open like a parachute. So அது உள்ள போய் ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ இப்போ இருக்கிற Cataract சர்ஜரிக்கு போஸ்ட் அப்பா நம்ம ரொம்ப ரொம்ப மினிமல் கேர் தான் நம்ம கொடுக்க சொல்றோம். ஒரு 4 நாளைக்கு அவங்க ஆப்ரேட் பண்ண சைட்ல படுக்க வேண்டாம்னு சொல்லுவோம். அதை தவிர அவங்க ட்ராப்ஸ் கரெக்டா போடணும். அந்த ட்ராப்ஸ் போடுறதை மட்டும் அவங்க மிஸ் பண்ணவே கூடாது. First week of post op period is very very important. அந்த ஃபர்ஸ்ட் பீரியட் 1 வீக்ல வந்து அவங்க கரெக்டா அந்த ட்ராப்ஸை கரெக்டா பயன்படுத்தி இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில டைம் வந்து நம்ம ஒரு 6 வீக்ஸ் வரைக்கும் ட்ராப்ஸை குறைச்சி அப்புறமா நிறுத்தியிருப்போம். பட் ஜென்ரலா ஒரு 4 வீக்ஸ் நம்ம ட்ராப்ஸ் போட சொல்லியிருப்போம். அந்த ட்ராப்ஸை போடுறதை மட்டும் அவங்க கரெக்டா போட்டுருக்கணும். இல்லை வெயிட்டை லிஃப்ட் பண்ண வேண்டாம்னு நாங்கள் சொல்லுவாங்க. பட் அதர்வைஸ் அவங்களோட அன்றாட வேலைகளை அவங்க செய்யலாம். ரொம்ப தூசியா இருக்கிற இடத்துக்கு போகும்போது அவங்க கண்ணாடி போட்டுட்டு போறது நல்லது. கேட்ராக்டை தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. Cataract ஏஜிங்கை எப்படி நம்ம தடுக்க முடியும்? எல்லாருக்கும் ஏஜிங் வந்து it is inevitable, we cannot avoid it. அந்த மாதிரி அந்த கேட்ராக்டையும் நம்ம அவாய்ட் பண்ண முடியாதுங்க. பட் Cataract வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாத்தையும் நம்ம தள்ளி போட முடியும். இப்போ என்னோட ஓல்டஸ்ட் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா 96 இயர்ஸ் ஓல்டில் நாங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கிறோங்க. ஸோ 96 இயர்ஸ் வரைக்கும் அவருக்கு கேட்ராக்ட்னால அவரோட அன்றாட வேலைகள் பாதிக்கப்படல. அப்போ அவர் வந்து எப்படி அவருக்கு மட்டும் அவ்வளோ லேட்டாக Cataract வந்துச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் ஏன் சீக்கிரமா வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பர்ஃபெக்ட் காந்தியன். கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுவாங்க, கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுவாரு, கரெக்டாக தூங்குவாரு, ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம ஒரு அமைதியான வாழ்க்கை, வெயில்ல போகும்போது சன் கிளாஸஸ் போடுறது, இந்த மாதிரி சில வாழ்க்கை முறைகளை நம்ம கடைபிடித்தோம்னாவே நம்ம அந்த Cataract வர்றதை தள்ளி போட முடியும்.
Cataract உங்களுக்கு வந்து உங்களோட கண் பார்வை குறையுது, உங்களோட அன்றாட வேலைகள் செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பா டாக்டரை பார்க்கணும். பட் அதுக்காக இல்லை, 40 வயது ஆனதுக்கு அப்புறம் குளாக்கோமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஏஎம்டின்னு சொல்றோம், ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டீஜெனரேஷன் சொல்றோம். அந்த மாதிரி சில காரணம், சில கண்ணுக்குள்ள இருக்கிற சில நோய்கள் எல்லாத்தையுமே வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு 40 வயதுக்கு அப்புறம் வருடம் ஒரு முறை நீங்க கண் டாக்டரை பார்த்து ஒரு முழு பரிசோதனை செய்து கொள்வது ரொம்ப நல்லது.